Tamil Nadu அரசியல் களம் நாளுக்கு நாள் விறுவிறுப்பாகி வருகிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் ஆட்சியை பிடிக்கத் துடிக்கும் கட்சிகள் தங்கள் கூட்டணியை வலுப்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாட்டில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற முனைப்பில் களமிறங்கியுள்ள அதிமுக வரும் தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்துள்ளது. அண்ணாமலைக்கு பதிலாக புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் பதவியேற்றவுடனே இந்த கூட்டணி உருவானது. ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுகவில் ஏற்பட்ட மேயோதல் முதலே பாஜகவுடன் edappadipalanisamy தரப்பும் opanneerselvam தரப்பினரும் நெருக்கமாகவே இருந்து வருகின்றனர். குறிப்பாக எடப்பாடியுடனான மேலோதலுக்கு பிறகு opanneerselvam மிகவும் நெருக்கமாகவே இருந்து வருகிறார். இந்த நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலுக்காக உருவாகியுள்ள அதிமுக பாஜக கூட்டணியில் தங்களை தவிர்க்க முடியாது என்று opanneerselvam தரப்பினம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். ஆனால் தற்போதைய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியேயோ அதிமுக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வத்தை சேர்க்க விடாப்பிடியாக மறுத்து வருகிறார். சசிகலா மற்றும் தினகரனுடன் opanneerselvam எடப்பாடி பழனிசாமியுடனான மேயோதலுக்கு பிறகு நெருக்கம் காட்டி வருகிறார். சசிகலா மற்றும் தினகரன் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்து வரும் நிலையில் அதிமுகவையும் தங்கள் வசம் கொண்டு வர தொடர்ந்து முயற்சித்து வருகின்றனர். இந்த காரணங்களால் அதிமுகவில் மட்டுமின்றி அதிமுகவின் கூட்டணியிலும் opanneerselvam அணியை ஏற்றுக்கொள்ள edappadipalanisamy தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமியால் ஓரங்கட்டப்பட்ட பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் opanneerselvam பெரிய அளவில் ஜொலிக்கவில்லை. இதனால் தமிழக அரசியலில் தனது தாக்கத்தை அவர் பெரிய அளவில் மீண்டும் காட்ட வேண்டும் என்று முழுமூச்சில் ஈடுபட்டு வருகிறார். அதிமுகவில் இணைவதற்காக அவர் தொடர்ந்து முயற்சித்து வரும் நிலையில் edappadipalanisamy OPSஇன் கோரிக்கைகளை தொடர்ந்து நிராகரித்து வருகிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக களமிறங்கி தனது பலத்தை நிரூபிக்க முயற்சித்த ஓ பன்னீர்செல்வத்தின் முயற்சி தோல்வியில் முடிந்தது. ராமநாதபுரம் தொகுதியில் தனித்து களமிறங்கிய opanneerselvam மூன்றாவது இடமே பிடித்தார். இதனால் opanneerselvam வரும் சட்டமன்ற தேர்தலில் அந்த நிலைக்கு ஆளாகிவிடக்கூடாது என்பதில் மிக உறுதியாக உள்ளார். இதனால் பாஜக கூட்டணியில் ஏற்கனவே உள்ள opanneerselvam அதிமுக பாஜகவின் கூட்டணியிலும் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். இது தொடர்பாக இன்று தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசித்துவிட்டு மாலையில் இறுதி முடிவை opanneerselvam அறிவிக்க உள்ளார். opanneerselvam என்ன முடிவு எடுத்தாலும் அதிகாரப்பூர்வமாக கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியே ஓ பன்னீர்செல்வத்தை இணைத்துக் கொள்வது குறித்து முடிவு செய்வார் என்றே கூறப்படுகிறது. தென்மாவட்ட வாக்குகளை கருதி opanneerselvam அணியை தங்கள் கூட்டணியில் இணைத்துக் கொண்டாலும் edappadipalanisamy அந்த அணியினருக்கு எத்தனை சீட்டுகள் ஒதுக்குவார், என்ன சின்னம் என்ற பல கேள்விகள் அடுத்தடுத்து எழும். அதே சமயம் சசிகலா, தினகரன் ஆகியோரின் குறுக்கீடுகள் இருக்குமா என்றும் edappadipalanisamy ஆலோசித்த பிறகே இது குறித்து முடிவு செய்வார் என்று கூறப்படுகிறது.